Wooden Surface Cleaning, மரப்பகுதி சுத்தம் செய்தல். இன்று நாம் மரத்தாலான பகுதிகளை எவ்வாறு சுத்தம் செய்வது என்பதை பற்றி கற்றுக்கொள்வோம். இதற்கு தேவையான பொருட்கள்: கேடி, duster, Taski R four chemical, spray bottle. இந்த விஷயங்களை கவனத்தில் கொள்ளவும். ரசாயனத்தை டஸ்டரில் தெளிக்கவும், மேற்பரப்பில் தெளிக்கக்கூடாது. டாஸ்கி ஆர் ஃபோருடன் நீரை கலக்கக்கூடாது. சுத்தம் செய்யும் போது டஸ்டர் மூலம் ஆங்கில எழுத்தான எஸ் வடிவத்தை உருவாக்கவும். ஒரு இடத்தை சுத்தம் செய்யும் போது இடையில் வேறு பொருட்களோ இடையூறுகளோ இருக்கக்கூடாது. டஸ்டரை சரியாக மடிக்க வேண்டும். அழுக்கான டஸ்டரை பயன்படுத்தக்கூடாது. டஸ்டரை ஒரே மாதிரியாக நகர்த்தி எப்போதும் மேலிருந்து கீழாக சுத்தம் செய்யவும். மரப்பகுதிகளை சுத்தம் செய்யும் முறையை இப்போது புரிந்து கொள்வோம். ஹோட்டலில் பர்னிச்சர், தரை போன்ற பல இடங்கள் மரத்தால் செய்யப்பட்டிருக்கும். மரத்தாலான பகுதிகளை சுத்தம் செய்ய முதலில் கேடியில் இருந்து ஒரு டஸ்டரையும் டாஸ்கி ஆர் ஃபோர் ரசாயனம் நிரப்பப்பட்ட ஸ்ப்ரே பாட்டிலையும் எடுக்கவும். டாஸ்கி ஆர் ஃபோரை அப்படியே பயன்படுத்தலாம். அதை தண்ணீரில் கலக்க தேவையில்லை என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். சுத்தமான ஒரு டஸ்டரை எடுத்து அந்த டஸ்டரை கொண்டு எஸ் என்ற ஆங்கில எழுத்து வடிவத்தை உருவாக்கும் வகையில் மேற்பரப்பில் உள்ள தூசி மற்றும் அழுக்குகளை சுத்தம் செய்யவும். டஸ்டரின் மறுபக்கம் திருப்பி டாஸ்கி ஆர் ஃபோரை தெளிக்கவும். பின்னர் டஸ்டரின் ஒரு ஓரத்தை பயன்படுத்தி எஸ் என்ற எழுத்து வடிவத்தை உருவாக்கவும். எப்போதும் டஸ்டரை செங்குத்தாக சுழற்றி மேலிருந்து கீழ்ப்பக்கமாக சுத்தம் செய்ய வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அப்பகுதி சரியாக சுத்தம் செய்யப்பட்டுள்ளதா இல்லையா என்பதை ஒருமுறை சரிபார்க்கவும்.